பொருட்களை தயாரித்து சந்தைப்படுத்துவதை மட்டுமே குறிக்கோளாய் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் பெண்களின் உடல் நலத்தில் அக்கறை கொண்டு தயாரித்து 1 கோடி பெண்களுக்கு சுயதொழில் முனைவோராக மாற்ற முயற்சிக்கும் பெண்ணின் கதைதான் இது. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் உபயோகப்படுத்தும் மலிவான பிளாஸ்டிக் அடிப்படையிலான பேடுகள் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிப்பதைக் கண்டு கிருத்திகா முருகேசன் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் பாதுகாப்பான Mom anion pads. Mom onion பேடில் உள்ள ஆனியன் ஸ்ட்ரிப் கெட்ட பாக்டீரியாக்களை வளர விடாமல் தடுக்கிறது. ஃபேர் இன்ஃப்ராட் தொழில்நுட்பம் இரத்த ஓட்டத்தை சீராக்கி உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை வெளியேற்ற உதவுகிறது. நானோ சில்வர் தொழில்நுட்பம் வைரஸை எதிர்த்து உட்புறம் 99.9% கிருமிகளை அழிக்கும் தன்மை கொண்டது. கிட்டின் தொழில்நுட்பம் பயன்படுத்திய நாப்கின்களில் பூஞ்சை தொற்று ஏற்படாமல் தடுப்பதுடன் மண்ணோடு மண்ணாக மட்க உதவி செய்கிறது. பெண்களின் மாதவிடாய் காலத்தை சுத்தமானதாகவும் பாதுகாப்பானதாகவும் மாற்றுவதுடன் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலி மற்றும் நோய் தொற்றை குறைத்து தினசரி வேலைகளில் சாதாரணமாக இயங்க உதவுகிறது. விலை மலிவாக கிடைக்கும் நாப்கினை வாங்க ஆர்வம் காட்டும் பெண்கள் சர்வதேச தரத்தில் இருக்கும் பாதுகாப்பான நாப்கினை வாங்கி பயன்படுத்துவதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம் என்ற உயரிய நோக்கத்துடன் தொடங்கப்பட்டதுதான் மாம் ஆனியன் பேட்ஸ். இதுவரை 10 லட்சம் பெண்களுக்கும் மேலாக நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நாப்கின்ஸ் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியதுடன் 500க்கும் அதிகமான பெண் தொழில் முனைவோர் மாம் ஆனியன் சானிட்டரி நாப்கின்ஸ் மூலம் தொழிலை விரிவுபடுத்தி பொருளாதாரத்திலும் ஆரோக்கியத்திலும் தன்னிறைவு அடைந்துள்ளனர். 1 கோடி பெண் தொழில் முனைவோரை உருவாக்க வேண்டும் என்பதே மாம் ஆனியனின் நோக்கமாகும். நாப்கின் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் பெண்களின் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்காத மாம் ஆனியன் நாப்கின்களை தயாரித்து பெண்களை தொழில் முனைவோராகவும் மாற்றிக்கொண்டிருக்கும் கிருத்திகா முருகேசன்.